மேக்ரோ எட்ஜ் அப்படிங்கிற ஒரு டேட்டா மூலமா என்ன தகவல் தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெக்டொனால்ட்ஸ், டிரைவ் இன் மெக்டொனால்ட்ஸ், அதாவது நீங்க கார்லயே போகலாம், அப்படியே வாங்கிட்டு போகலாம், அந்த மாதிரி அந்த இடத்துல வியாபாரம் வெகுவாக வீழ்ச்சி அடைந்துள்ளது அப்படிங்கிற, பயங்கரமா சரிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எதை குறிக்குது அப்படின்னா, உணவுப் பொருட்களை வாங்க முடியாத அளவுக்கு அமெரிக்கர்கள்ல பல பேர் தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால மெக்டொனால்ட்ஸ் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க, யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம பேசாம பல அவுட்லெட் கடைகளை எந்தெந்த இடத்துலலாம் வியாபாரம் மந்தமா இருக்கோ அதை பேசாம க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புல இருக்காங்க, யோசனையில இருக்காங்கிறத இந்த மேக்ரோ எட்ஜ் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்து தகவல் வந்திருக்கு. ஓகேங்களா? இதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான செய்தி யார சொல்லியிருக்காங்கன்னா, பிளாக் ராக். இந்த பிளாக் ராக் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலங்க, ரொம்ப ரொம்ப பிரபலம். இவங்க மிகப்பெரிய ஒரு இந்த பிளாக் ராக் எல்லாம் இந்த டீப் ஸ்டேட்ல இருக்கக்கூடியது. ஓகே, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். வேன்கார்டு, பிளாக் ராக் இவங்கெல்லாம் வந்து டீப் ஸ்டேட்ல மிக மிக முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய நபர்கள். அதாவது தனிநபர் கிடையாது, ஒரு குழு அது மாதிரி இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு ஹெட்ஜ் ஃபண்டை அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 100% நம்பகத்தன்மை உள்ள ஒரு கம்பெனி, அதுல நாங்க இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. பொதுமக்கள் கிட்டையும் இன்வெஸ்டர்ஸ் கிட்டையும் பணத்தை வாங்கி அதை சொல்லி 30 நாள்ல அது திவால் ஆயிடுச்சு. அந்த ஹெட்ஜ் ஃபண்டு திவால் ஆயிடுச்சு. பிளாக் ராக்ல இருக்கிறவங்க எல்லாம் மெத்த படிச்சவங்க, அமெரிக்கால ஹார்வர்டு மாதிரி யூனிவர்சிட்டியில படிச்சவங்க. சார் உடனே கேட்காங்க, சார் ஹார்வர்டுல தான் நான் வந்து முன்னாள் நிதியமைச்சரும் படிச்சாரு, அங்கேருந்து படிச்சுட்டு வந்தவர் தானே. இந்த மெத்த படிச்சவங்க தான் மேக்சிமம் ஃப்ராடு பண்றாங்க, நாட்டுக்கு எதிராக செயல்படுறாங்க, எல்லா விதமான தகுடு தத்தங்களையும் பண்றாங்க, அவ்வளவு வெறி பிடிச்சி அலையிறாங்க பணத்துக்கு பின்னாடி, பதவிக்கு பின்னாடி. ஸோ இது மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி அதுல வந்து அப்பேற்பட்டவங்க 30 நாள்ல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதே பிளாக் ராக் வந்து இது சரியில்லை இந்த கம்பெனி, இது திவால் ஆகக்கூடிய கம்பெனின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மூடிட்டாங்க அந்த பணம். எந்த கம்பெனி அப்படிங்கிற பேரையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த கம்பெனியோட பேர் வந்து ரெனோவோ ஹோம் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறது. இது வந்து வீட்டு கடன் மற்றும் வீடு மேம்படுத்துவது, அதற்கான வீடு ரிப்பேர் பண்ணீங்கன்னாக்க இப்பெல்லாம் வந்து டாப் அப் லோன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இங்க இந்தியாவில், அந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கு பல பில்லியன் டாலரை கடனா கொடுத்து, அப்படி கொடுக்கும்போது என்ன தெரிவிக்கப்பட்டதுன்னா, 100% உத்தரவாதம், நம்ம போடுற முதலீடு திரும்பி வந்துவிடும், அதுவும் லாபத்தோட அப்படின்னு சொல்லப்பட்ட கம்பெனி 30 நாள்ல திவாலா இருக்கு. அப்பனா என்ன மாதிரி அனாலிசிஸ், என்ன மாதிரி எக்ஸ்பர்ட் உங்க கம்பெனில வேலை செய்யறாங்க? எல்லாம் Harvard University, Purdue University, Booth, Raghuram Rajan அவர் ப்ரொஃபஸரா இருக்காரு, அங்கிருந்து படிச்சுட்டு வந்தவங்க எல்லாம் தான் இங்க வேலையில இருந்திருக்காங்க. என்ன பண்ணாங்கன்னு தெரியல, என்ன அனாலிசிஸ் பண்ணாங்க, என்ன ஆராய்ச்சி செஞ்சாங்க, எப்படி ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க? ஒன்றும் கிடையாது. எனக்கு சம்பளம் வருது, நான் என்ன வேணா ரிப்போர்ட் கொடுப்பேன், எவனோ போட்ட காசு முதலீடு, அவன் அழிஞ்சா எனக்கு என்ன இங்க இந்தியாவில் இருக்கிற அதே மனநிலை தான். இவங்க எல்லாம் அங்க படிச்சுட்டு வராங்கல்ல, அதை மனநிலை தான் இங்கேயும் இருக்கும். பல பேர் அங்க ஹார்வர்ட்ல படிச்சுட்டு வராங்க. ஹார்வர்ட்ல படிக்கிறாங்க, ஸ்டான்ஃபோர்ட்ல படிக்கிறாங்க, பர்டியூ யூனிவர்சிட்டியில படிக்கிறாங்க, பூத் கொலம்பியா யூனிவர்சிட்டி, பல இடத்துல படிக்கிறாங்க. என்ன படிக்கிறாங்கிறது தான் தெரிய மாட்டேங்குது. ஸோ இது மாதிரி ஒரு நிலைமை அங்கேயும் இருக்கு. இதுக்கு நடுவில் ட்ரம்ப்னுடைய ரேட்டிங் இன்னும் கீழே வந்திருக்குங்க. போன ஒரு வீடியோவில் நான் சொன்னேன் 56% டெமோக்ராட்டுக்கு 44% ட்ரம்ப்னுடைய ரேட்டிங் இருக்குன்னு. இப்போ அதை தாண்டி கிட்டத்தட்ட அதை சொல்லி அந்த சர்வே எடுத்து கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு. இப்போ அக்டோபர் எண்டில் எடுத்த ஒரு சர்வே படி என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, டெமோக்ராட்டிக் வந்து இன்னும் அதிகரிச்சுட்டாங்க 76%. ட்ரம்ப்னுடைய ரேட்டிங் வந்து, அதாவது ரிப்பப்ளிக்கனுடைய ரேட்டிங் வந்து 24% இருக்கு. இது எதை பத்தி அப்படின்னா, மிட் டேர்ம் ஹவுஸ் ரெப்ரசன்டேட்டிவ்னுடைய எலெக்ஷன் வரும் அடுத்த வருஷம். அதில் வந்து டெமோக்ராட் வந்து ஹவுஸை பிடிச்சிருவாங்க. அப்போ ட்ரம்ப்பால் ஒன்றுமே செய்ய முடியாது. இவங்க என்ன பில் அனுப்புனாலும் அது பாஸ் ஆகாது. அந்த மாதிரி இருக்கும்போது ட்ரம்ப் வந்து அப்படியே டிராப் the hot பொட்டேட்டோன்னு வாங்கல, அதை மாதிரி அவர் விட்டுட்டு ஓடி போயிடுவார். ஓடி போறோம்னா பதவி விட்டு ஓடி போக மாட்டார். அவர் பாட்டுக்கு எங்கேயாவது போயிருப்பாரு, கால்ஃப் விளையாடிக்கிட்டு இருப்பாரு, ஜாலியா இருப்பாரு, அந்த மாதிரி இருப்பார். அவர் நாட்டுக்காகலாம் ஒன்றும். அப்போ மகா கும்பல் அவங்க கல் எடுத்து அடிப்பாங்க, அவ்வளோதான். அவங்க அங்கே சாரி அங்கே வந்து கல் அடிக்கிறது கிடையாது. ஏன்னா எல்லார் கையிலையும் துப்பாக்கி இருக்கு, அதை உபயோகப்படுத்தலாம். அவங்க ஏற்கனவே கூட நிறைய நடந்துகிட்டு இருக்கு, அது நமக்கு தெரிஞ்சதுதான். சரி, இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு நடுவில் வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆட்டோ கம்பெனி எல்லாமே வீழ்ச்சி அடைந்து ஒரு மாதிரி மந்த நிலைக்கு வந்து போயிடுச்சு, ஆட்டோமொபைல் செக்டாரே பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவர் தன்னுடைய ட்ரூத் சோஷியல்ல ஒரு வழக்கம் போல ஒரு announcement, I am approving small car, ரொம்ப சின்ன கார். அதெல்லாம் வந்து அமெரிக்காவில் எல்லாமே பெருசு பெருசாக வாங்குவாங்க, அவங்களுக்கு எல்லாமே ஒரு மேசிவ் சைஸ் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து இந்த ஸ்மால் கார் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன், அதனால ஃபியூவல் எஃபிஷியன்சி இருக்கும், அதன் மூலமாக எஃப்ளூயன்ஸ் கம்மியாக இருக்கும், மக்கள் வந்து பணத்தை சேமிக்க முடியும் அப்படி இப்படின்னு. இதே அமெரிக்கன்ஸ் தான் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், டாட்டா வந்து நானோ அப்படின்னு ஒரு சின்ன கார் கொண்டு வந்தாங்க. அதை பார்த்து சிரிச்சாங்க எல்லாருமே, இதெல்லாம் என்ன காரா, என்ன அதுக்கு பேசாம பைசைக்கிளில் போகலாமே, ஸ்கூட்டரில் போகலாமே, இப்படிலாம் கிண்டல் பண்ணி ரொம்ப கேவலமாக பேசுனாங்க. இப்போ அதே அமெரிக்கா நானோவை விட சின்ன கார் வரும் போல இருக்கு. ட்ரம்ப் நான் அப்ரூவ் பண்றேன் அதை மேனுஃபேக்சர் பண்றதுக்கு அப்படிங்கிறாரு. அதான் நான் சொல்றேன்ல, வாயை விடக்கூடாது. வாயை திறந்து எதையாவது வார்த்தையை விட்டா அது பூமராங் ஆகி தனக்கே தான் திரும்பி வருங்கிறது இதில் தெள்ள தெளிவாக தெரியுது. சரி, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் கடைசியாக ஒரு முக்கியமான செய்தியோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா இது ஆல்ரெடி லெங்க்தி ஆயிடுச்சு.
நிறைய பேருக்கு பிடிக்காது, இருந்தாலும் இது மிக மிக முக்கியமான செய்தி. இது எதை பத்தின செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டிஸ் அப்படின்னு ஒரு செயின் ஆஃப் ஃபுட் ஸ்டோர், அதாவது QSR அப்படின்வாங்க, குவிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட். அதில் எதெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெக்டானல்ட், KFC, burger king இதெல்லாம் இருக்குங்களா. அதே மாதிரி வெண்டிஸ். வெண்டிஸ் வந்து இந்தியாவில் வந்திருக்கான்றது தெரியாது எனக்கு, வரலன்னு நினைக்கிறேன். அமெரிக்காவில் ரொம்ப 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 பிரபலம் இது. இது எல்லாத்துக்குமே QSR அப்படின்னு பேர். இந்த QSR வந்து அமெரிக்காவில் ரொம்ப ரொம்ப பிரபலம். அதாவது டிரைவ் அண்ட் டேக் இருக்கலாம், டேக் அவே இருக்கலாம், இல்லை அங்கேயே உட்காந்து சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஃப்ரோசன் ஃபுட் நல்லா புரிஞ்சுக்கலாம், நமக்கு தெரிந்தது தான். அதை உடனே ரீஹீட் பண்ணியோ இல்லை ரீஃப்ரை பண்ணியோ கொடுத்துருவாங்க. நம்ம போய் இது பண்ணுறோம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை அப்படின்னு சொல்கிறோம், இல்லைனாக்கா பொட்டேட்டோ வெட்ஜஸ், இல்லைனா பர்கர், அது எல்லாமே என்ன ஏற்கனவே ப்ராசஸ் பண்ணி ஃப்ரோசன், அதை அப்படியே போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுப்பாங்க, இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரையோ இல்லை பொட்டேட்டோ வெட்ஜஸோ. அதே மாதிரி தான் KFCயில். எனக்கு அங்கே என்னங்கிறது தெரியாது, ஏன்னா அதை நான் அதை விற்று கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய ஆள். சரி, இது மாதிரி அவங்க செய்யும்போது மக்கள் வந்து உடனே செஞ்சுட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சோம்பேறித்தனம் வந்தது. இது எப்போலேருந்து ஆரம்பிச்சதுன்னா 1970ல தான் இந்த QSR type of restaurants வர ஆரம்பிச்சது. அதுலேருந்து படிப்படியாக என்ன ஆயிடுச்சுன்னா, அமெரிக்காவில் வந்து வீட்டில் பெருசாக இருந்த கிச்சன் சைஸ் சின்னதாச்சு. சின்னதாக இருந்த கிச்சன்லேயுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுமே இந்த அவன், மைக்ரோவேவ் அவன் இதெல்லாம் வச்சு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ரீஹீட் பண்ணி சாப்பிட்றது, அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த கிச்சன்கள் வந்து எல்லாம் ஸ்டாண்டிங் கிச்சன் ஆயிடுச்சு. இப்போ இந்தியாவில் கூட அந்த மாதிரி தான் வருது. பெரிய பெரிய ஃப்ளாட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்டாண்டிங் கிச்சன் தான். எதுக்குங்க கிச்சனில் வேஸ்ட் பண்ணணும்? நம்ம இருக்கிறதே எந்நேரமும் டிவி பார்த்துக்கிட்டு ஹாலில் தானே இருக்கோம், இல்லை பெட்ரூம்ல தானே டிவி பார்த்துட்டு படுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்க. ஆக மொத்தம் இந்த குவிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட் வந்து வீட்டுல சமையல் செய்வதை அப்படியே ஒழிச்சிட்டாங்க அமெரிக்கால. இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்கு. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாள்ல நீங்க சென்னையில எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலும், சாதாரண ரெஸ்டாரண்டா இருந்தா கூட, சார் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, எவ்வளோ நேரம் ஆகும், பேர் கொடுங்க அப்படின்னுவாங்க. பேர் கொடுத்துட்டு 15 நிமிஷம் 20 நிமிஷம் வெயிட் பண்ணணும் நீங்க, அந்த மாதிரி இருக்கும். சரி, இது ஒரு பக்கம். அங்க இந்த மாதிரி ஆனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, நிறைய மக்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 80-90% மக்கள் வந்து இந்த குவிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட்டை நம்பித்தான் தங்களுடைய உணவு தேவைகளுக்கு வாழ்ந்துகிட்டு வராங்க. இப்ப அந்த வெண்டிஸ் வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, 6000 அவுட்லெட், 1 2 இல்ல, நல்லா கவனிங்க, 6000 அவுட்லெட்டை நாங்க க்ளோஸ் பண்றோம். எதனால? வியாபாரம் இல்லை, மக்கள் உணவுப் பொருட்களை வாங்க வருவதில்லை அப்படின்னு. உடனே நினைச்சிடாதீங்க சார் அவங்க வீட்லயே ஒரு வேளை சமைக்கிறாங்க, வீட்டுல சமைக்கிற ஹேபிட்டே கிடையாது, அவங்களுக்கு போயிடுச்சு. இங்க என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வியாபாரம் மந்தமாகி விட்டது, மக்கள் வருவதில்லை அப்படிங்கிறது. இதுக்கான பல விதமான தரவுகள்லாம் இருக்கு, எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்லும்போது அதுல என்ன முக்கியமான செய்தி நமக்கு வருதுன்னா, ரெண்டு என்னுடைய அனாலிசிஸ்ல நான் தெரிஞ்சுக்கிட்டது, ஒண்ணு மக்களுடைய வருமானம் இல்லை, ஒண்ணு குறைஞ்சிடுச்சு, இல்ல சுத்தமா வருமானமே இல்லை. இரண்டாவதா நம்ம எதை பார்க்கலாம்னா, உணவுப் பொருட்களின் விலை மிக அதிகமாகி மக்களால வாங்க முடியாத லெவலுக்கு போயிடுச்சு. அது வந்து வருமானம் இல்லாதனால கூட இருக்கலாம் அப்படிங்கிறது. மற்ற தேவைகள்லாம் அதிகரிச்சிருச்சு. ஆனா உணவுப் பொருள் தான் அடிப்படையான தேவை, அதுக்கே பணம் சம்பாதிக்க முடியல, அதையே தங்களால சந்திக்க முடியல அப்படின்னா என்ன மாதிரி ஒரு பொதுமக்கள் சார்ந்த பொருளாதாரம் அமெரிக்காவில் இருக்கு? யோசிச்சு பாருங்க. நம்ம இங்க எப்படின்னா, கேரளால ஒரு கோவில் இருக்கு. இதெல்லாம் வந்து சில பேர் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி அனாவசிய விஷயம்லாம் சொல்லாதீங்கன்னு. இது கனெக்ட் ஆகிறதுக்காக சொல்றேன் நான். கேரளால வந்து ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல வந்து நான் வீடியோவே பார்த்தேன், அதை நான் போனதில்லை, பார்த்தேன். அந்த கோவில்ல இருக்கிற அர்ச்சகர் வெளியே வராரு. கோவில் இரவு பூட்ட போறாங்க, நடை சாத்துவது அப்படின்னுவாங்க, அது வந்துட்டு நடையை மூடுவதுன்னுவாங்க. கதவெல்லாம் மூடுறதுக்கு முன்னாடி அவர் ஒரு விளக்க வச்சுக்கிட்டு வந்து அப்படியே ஆட்டிக்கிட்டே ரெண்டு பக்கமும் மூணு பக்கமும் அந்த தெருவில் இருக்கிற ஒரு குரல் கொடுக்குறார், யாராவது சாப்பிடாமல் பசியோடு இருக்கிறீர்களா? இருந்தால் வாருங்கள், நாங்க கோவிலை சாத்த போறோம், வந்து சாப்பிட்டு விட்டு அதன் பிறகு நாங்க கோவிலை மூடுகிறோம். இது தர்மம், இந்த நாட்டினுடைய பாரம்பரியம், பண்பாடு. அங்க அப்படி கிடையாது. இதை விட இன்னொரு கேவலமான விஷயம் என்ன பார்த்தேன் அப்படின்னா, அதுதான் ரொம்ப வருத்தமா இருந்தது எனக்கு. அமெரிக்கன் ஏர்ஃபோர்ஸ், இந்த டெமோக்ராட்ஸுக்கு எல்லாருமே என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, ஒரு பில், அதாவது பட்ஜெட்டை அப்ரூவ் பண்ணாம அரசாங்கத்தையே மூடிவிட்டாங்க. அந்த டயத்துல யுஎஸ் ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கிறவங்களும் அவங்கள சார்ந்த குடும்ப மக்களும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபுட் பேங்க் வாசல்ல போய் கூப்பனை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க சாப்பாட்டுக்காக. கேவலமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த பதிவுகளை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த படிக்கிற பாருங்க, military families already seeking food assistance due to financial anxiety caused by Democrat shut down of White House அப்படின்னு சொல்றாங்க. ஆச்சுங்களா? இதுக்கு அடுத்தது யார் யாரெல்லாம் நிக்கிறாங்க பாருங்க. Army, Navy, Air Force, Marine Corps, Coast Guard and Space Force, இவங்க எல்லாருமே ஃபுட்டு கூப்பனை கையில வச்சுட்டு சாப்பாட்டுக்காக அங்க வெளியில நின்றுட்டு இருக்காங்க.
Military troops standing in long lines at the food pantry in Harker Heights, Texas has gone viral அப்படின்னு இதை வந்து எக்ஸ் தளத்தில் போட்ட பதிவு. A food bank lined up with military members who didn't receive a paycheck this week. அங்கே வர வாரம் அவங்க வராதனால, சம்பளம் கிடைக்காததுனால வெளியில போய் நின்று ஓசியில சாப்பாடுக்காக யாராவது சேரிட்டி கொடுக்க மாட்டாங்களா, அன்னதானம், அந்த இடத்துல போய் நின்றுகிட்டு இருக்காங்க, ஃபுட் பேங்க்ல போய் நிற்கிறாங்க அப்படிங்கிறது. இது மாதிரி பல இது வந்திருக்கு. அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கும் காமிக்கிறேன், அதை நீங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து அமெரிக்காவினுடைய தற்போதைய நிலை. தயவு செஞ்சு ஏதோ அமெரிக்கா வந்து சார் உங்களுக்கு தெரியாது சார், நீங்க வந்து பெரிய தப்பு பண்றீங்க, பொய் சொல்றீங்க, எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசுறீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, இங்க வந்து பாருங்க, கிளீனஸ்ட் சிட்டி போய் பாருங்க, நியூயார்க்லாம் மகா கேவலமா இருக்கு, அவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கு. அமெரிக்காவின் பொருளாதாரம் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த வீழ்ச்சி என்பது அதுவாக ஏற்பட்டது அல்ல அப்படிங்கிற செய்தி. இது வேண்டுமென்றே அமெரிக்க மக்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் உள்ள பல நாடுகளின் மீதும் டீப் ஸ்டேட்டினால திணிக்கப்பட்ட ஒரு பொருளாதார வீழ்ச்சி. அதன் மூலமாக தாங்கள் வாங்கி இருக்கக்கூடிய 38 ட்ரில்லியன் டாலரையும் ஏமாற்றுவதற்காக செய்யப்பட்ட முன்னெடுப்புகள், நடவடிக்கைகள் அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தியா நான் புரிஞ்சுக்கிட்டேன். பல தரவுகள் இருக்கு, பல பேர் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, செய்தியா சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு அமெரிக்காவினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. இந்தியாவில இருந்து கேரளா கோவிலை பத்தி சொன்னேன் இல்லைங்களா, அதனுடைய அது வந்து பல நூறு ஆண்டுகளாக அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம் அந்த கேரளா கோவில்ல. அதனுடைய இன்ஸ்பிரேஷனோ இல்ல மோடி, பாரத பிரதமர் மோடி தன்னுடைய தனிப்பட்ட அனுபவ ரீதியான பாடங்களை கற்றுக்கொண்டதுனாலயோ அடுத்த 5 வருடத்திற்கு 2030 வரைக்கும் 80 கோடி மக்களுக்கு இலவசமாக ரேஷன்ல அரிசி கோதுமை கொடுப்பதற்கு இந்த அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. நம்ம எப்படி இருக்கோம், அந்த நாடு எப்படி இருக்கு பாருங்க. அரசாங்கம் அங்க யாருக்கும் எந்த உடனே சொல்லலாம் சார் இந்த SNPலாம் ஒரு ப்ரோக்ராம்லாம் இருக்கு அப்படின்னா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் தேடி அலசி பார்த்துட்டு தான் நான் உங்க கூட ஷேர் பண்றேன் பல விஷயங்களை. ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இந்தியா தன்னுடைய பாரம்பரியம், தன்னுடைய பண்பாடு, தன்னுடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து இன்னும் பாதுகாக்கப்படுகிறது. சில நல்லவங்க இருக்காங்க, ஃபார்ச்சுனேட்லி நம்மள பல பேர் நல்லவங்க தான். சில பேரால தான் இந்த நாடு அழிஞ்சுக்கிட்டு போகுது, அழிவை நோக்கி. அதுல இருந்து மீட்டெடுக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு விட்டது 2014. அதனாலதான் நான் என்னுடைய நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எல்லாமே என்ன சாதாரணமா என்ன சொல்லுவேன் அப்படின்னா, 2014ல தாங்க நமக்கு, மே மாதம் 2014ல தான் நமக்கு உண்மையான சுதந்திரம் கிடைச்சது அப்படின்னு நான் சொல்றது உண்டு. அதை தவிர இந்த அமெரிக்காவை பத்தி பேசும்போது அவங்க எல்லாம் என்ன, இப்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு எந்தெந்த மாதிரிலாம் நடவடிக்கைகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இதுக்கப்புறமா இந்த H-1B visa, H-4 visa, J visa, M visa இதை பற்றியெல்லாம் பல செய்திகள் வந்திருக்கு. அதை சேகரித்து வச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் அது இன்னும் அதிர்ச்சிகரமாக இருக்கு, உங்க கூட ஷேர் பண்றேன். இந்த வீடியோவையும் என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி கொஞ்சம் பாருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.